ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இந்த ஒரு இன்க்ரீடியண்ட் ஆட் பண்ணால் சுழியம் இவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குமா? அட ஆமாங்க, அடுத்த தடவை சுழியம் செய்யும்போது இந்த ஒரு ஸ்பெஷல் இன்க்ரீடியண்ட்டை ஆட் பண்ணிக்கோங்க. அது என்னென்னு என்ன கேட்குறீங்க? வெங்காயம். வெங்காயம் சேர்த்து சுழியம் எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? இந்த சுழியம் செய்கிறதுக்கு முதல்ல பச்சை பயிரை வேக வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்து கடலப்பருப்பை வேக வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் போட்டு ஒன்றும் பாதியமாக அரைச்சி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு சர்க்கரை பவுட்ரு பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு கிண்ணத்தில் வெங்காயம், நம்ம அரைச்சி வச்ச பருப்பு, சர்க்கரை எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. சின்ன சின்ன உருண்டைகளாக இந்த மாதிரி பிடிச்சி வச்சுக்கோங்க. மைதாவில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி இருக்கணும் மாவு. ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் சூடானதும் நம்ம சுழிய உருண்டைகளை மைதா மாவில் டிப் பண்ணி வேக வச்சுக்கலாம். அவ்வளோதான், சுழிய உருண்டை ரெடி ஆகிடுச்சு. நெக்ஸ்ட் டைம் கண்டிப்பாக இந்த மாதிரி சுழியம் ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் வேறு லெவலில் இருக்கும். வெளியே கிறிஸ்பியாகவும் உள்ளே நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். பிரித்து காட்டுறேன் பாருங்கள், அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருந்துச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.